ஏழு வாள் துளைத்த இறையன்னையின் விழா. சிமியோன் குழந்தை இயேசுவுக்கும் அதன் தாய் மரியாவுக்கும் ஆசி கூறி மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ராயேல் மக்களின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும், உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று இறைவாக்குரைத்தார். பல நூற்றாண்டு காலமாக விசுவாசிகள், குறிப்பாக புனிதர்கள், மீட்பரின் திருப்பாடுகளை பற்றியும் மரியன்னை சிலுவையின் அடியில் நிலைகுலைந்து நின்றபொழுது அவருடைய உள்ளத்தை துன்ப வாள் ஊடுருவி பாய்ந்தது என்பதையும் நினைத்து உருகி வருகின்றனர். இதன் ஒளியில் கிறிஸ்துவை சார்ந்தவர்களின் வாழ்க்கையில் துயரங்களும் துன்பங்களும் பிரிக்க முடியாதவை என்பதும் புலனாகிறது. துன்பங்களின் நடுவே நமக்கு ஆறுதலும் வலிமையும் பெற்றுத்தரும் மேலான தாயாக விளங்குகிறார் மரியா. யோவான் நற்செய்தியாளர் கல்வாரி மலையில் இயேசுவின் சாவில் மறைந்துள்ள ஆழமான மறையுண்மையை கண்டு கொள்கிறார். தம் அன்பு தாயை யோவானிடம் தாரை வார்க்கிறார். மனுக்குலத்தின் பெயரால் யோவான் அவரை ஏற்றுக்கொள்கிறார். இவ்விடத்தில் மரியா உலக இறுதி வரை திருச்சபையில் ஏற்கும் பொறுப்பினை புரிய வைக்கிறார். மரியாவே திருச்சபையாக காட்சியளிக்கிறார். யோவான் திருச்சபையில் ஒரு உறுப்பினர். மரியா இயேசுவை பேணி வளர்த்தார். இதுபோல இயேசுவின் சீடர்களையும் உலக முடிவு வரை பேணி வளர்க்கும் பொறுப்பினை ஏற்றுக்கொள் ஏற்றுள்ளார். இந்த திருவிழா முதலில் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டில் தோன்றியது. கிபி ஆயிரத்தி எட்நூற்றி பதினான்கில் பாப்பு ஏழாம் பத்திநாதர் நாடு கடத்தப்பட்டதிலிருந்து மீளவும் ரோமை நகர் வந்தடைந்த பொழுது நன்றியறிதலாக திருச்சபை முழுவதிலும் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. கிபி பதினான்காம் நூற்றாண்டில் செர்வைட்டஸ் என்னும் வியாகுல அன்னை துறவற சபையார் இப்பக்தியை பரப்பினர். இந்த திருநாளே இந்த துறவற சபைக்கு பாதுகாவலியின் திருநாளாகும்.